சிம்மராசி நேயர்களுக்கான சித்திரை மாதத்து பலன்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். சிம்மராசி நேயர்களுக்கு சித்திரை மாதத்தில் உள்ள கிரக நிலைகள்: 5இல் குரு, சனி, கேது, 8இல் புதன் சுக்கிரன், 9இல் சூரியன், 10இல் செவ்வாய், 11இல் ராகு. இப்போ இந்த 5இல் உள்ள சனியும் கேதுவும் சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த மாதம் கெடுபலன்களை செய்வார்கள். என்னால் 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியும் கேதுவும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜாதகருடைய குழந்தைகளுக்கு உடல்நல குறைவை ஏற்படுத்துவார்கள். அதனால உடல் நலத்தில் ஏதாவது குறைவு ஏற்பட்டால் அல்லது ஜுரம், தலைவலி இது மாதிரி ஏதாவது பசங்களுக்கு சின்னதாக இருக்கும் பொழுது உடனே டாக்டர்கிட்ட போய் சரி செஞ்சணும். இல்லாட்டி பெரிய அளவில் அவர்களுக்கு உடல்நல கோளாறை ஏற்படுத்தக்கூடிய நேரம் இது. அடுத்ததாக 10இல் உள்ள செவ்வாய் வந்து இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த பலன்களை செய்வார். வெளியூரில் சென்று இல்லை அதிக கடினமான வேலைகளை செய்ய வைப்பார். ஆனால் அதற்கேற்ற பொருள் வருவாய் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது செவ்வாய்க்கான பலன். அடுத்தது 9இல் உள்ள சூரியன் தந்தைக்கு தோஷத்தை ஏற்படுத்துவார். ஜாதகனுடைய தந்தைக்கு அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படலாம், சண்டை சச்சரவுகள் வரலாம், அல்லது ஜாதகருடைய தந்தையினுடைய உடல்நிலை பாதிக்கப்படலாம். இவை வந்து இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தீய பலன்கள். சரி, நல்ல பலன்கள் என்னென்ன? சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது என்னென்ன கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும் என்றால், முதலாவதாக குரு. 5ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு இதுவரை நாளில் இருந்து பெரிய நற்பலன்களை எதுவும் சிம்மராசி நேயர்களுக்கு கொடுத்திருக்காது. நாளில் குரு இருக்கும் பொழுது அவ்வளவு பெரிய நல்ல பலன்கள் நடந்திருக்காது. ஆனால் இந்த அதிசார பயிற்சியினால் நாளிலிருந்து 5க்கு வந்த குரு இந்த 2 மாதங்களில் மார்ச், அதாவது எஸ்பெஷலி சித்திரை மாதம் மார்ச் 13ஆம் தேதியிலிருந்து மே 19 வரைக்கும் அதிசார பயிற்சியின் காரணமாக குரு வந்து சிம்மராசி நேயர்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வருகிறார். இந்த 5ஆம் இடத்திற்கு வரும் பொழுது அவருடைய வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் பேசி முடிக்கப்படும். தன வரவு, பொருள் வரவு அதிகமாக கூடும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கும். இதெல்லாம் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு செய்யக்கூடிய நல்ல பலன்கள். 8இல் உள்ள புதன் சுக்கிரன் மறைந்த புதன் 8ல மறையிறது ரொம்ப நல்லது. அதனால 8ல புதன் மறைகிறது வந்து ஜாதகருக்கு சுப பலன்களை அதிகரிக்கும். சுக்கிரன் 8ல இருப்பதும் ஆயுள் விருத்தியை கொடுத்து அதே மாதிரி சுப பலன்களை அதிகப்படுத்துவார். 11இல் உள்ள ராகு நல்ல பலன்களை செய்வார். 5இல் உள்ள குரு நல்ல பலன்களை செய்வது போல 11இல் உள்ள ராகுவும் எடுத்த காரியங்களில் வெற்றியை கொடுப்பார். சத்துருக்களை முறியடிப்பார்.
தொடங்கி எந்த காரியம் தொடங்கினாலும் சரி அது சக்சஸ் ஆகும். ராஜயோகத்தை தரக்கூடிய நேரம் இது. ராகு பகவான் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய நேரம் இது. தொழில், உத்தியோகம் ஆகியவற்றில் ஒரு மேன்மையான நிலையை அடைய வைப்பார். எதிரிகளின் செல்வங்களும் இவரை வந்து சேரும். அந்த அளவுக்கு ராகு பகவான் இவர்களுக்கு பெரும் யோகத்தை செய்வார். ஆக இவர்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் அதிகமாக இருப்பதால் கடகராசி இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அவர்களுக்கு கெடுபலன்கள் செய்யக்கூடிய ஒரே கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி, கேது, சூரியன், இவங்க 3 பேரும் தான். சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிட்டே வர மாதிரி சனி பகவான் தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரே வழி என்ன அப்படின்னா சனிக்கு மிகவும் பிடித்தமான காலபைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதுதான் சனி பகவான் செய்யக்கூடிய கெடுபலன்களிலிருந்து நம்மை வெகுவாக காக்கும். கேது 5ஆம் இடத்திலிருந்து புத்திர தோஷத்தை ஏற்படுத்தி காரிய தடை ஏற்படுத்துகிறார். அந்த கேது செய்யக்கூடிய கெடுபலன்களிலிருந்து நாம் நம்மை காத்துக் கொள்வதற்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டால் இந்த ஒரு மாதம் மட்டுமல்ல, அடுத்த கேது பயிற்சி வரைக்கும் இந்த கேது செய்யக்கூடிய தொல்லைகளிலிருந்து நாம் விடுபடலாம். 9இல் உள்ள சூரியன் மாச கோலாகையால் இந்த ஒரு மாசம் ஏதோ கெட்ட பலன்களை ஏற்படுத்தி விட்டு அடுத்த மாசம் வேற இடத்துக்கு போனுச்சுன்னா வேற பலன் மாறிடும். 10ஆம் இடத்துலையும் சூரியன் கொஞ்சம் ஓரளவு 9ஆம் இடத்தை விட நல்ல பலன் செய்யும். ஆக சூரியனை பற்றி இப்ப பெருசா நம்ம கவலைப்பட வேணாம். சூரியன் இந்த செய்யக்கூடிய கெடு பலன்கள் இந்த ஒரு மாசத்தோட போயிடும். அப்படி சூரியனுடைய சூரியனுக்கும் பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் சிவன் கோயில்களில், பழமையான சிவன் கோயில்களுக்கு சென்று சிவபெருமானுக்கு, பரம்பொருளாய் சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட சூரிய பகவான் ஏற்படுத்தக்கூடிய தொல்லைகளிலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ளலாம்.